ஸோ ஹாய் நண்பா, வணக்கம். Welcome back to smile இந்த வீடியோக்கு. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்கோம். ஸோ அதோட ரிவ்யூ தான். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கேம் வீடியோ போடுறேன். ஸோ கொஞ்சம் கோளாறாக இருக்கும், வீடியோவில் 1000 மிஸ்டேக் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தட்டி விட்டுட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொன்னால் நல்லாயிருக்கும். ஸோ இது என்ன ஆர்டரு அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன ஆர்டர் போட்டிருப்பேன்னு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மைக் ஆர்டர் போட்டிருந்தேன். பட் அது ஆடியோ சரியாக கேட்கலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் போட்டாச்சு. ஸோ வீடியோ அப்டேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் வந்து புதுசாக எனக்கு வந்து ஒரு யோசனை இருக்குது. ஸோ அந்த யோசனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இந்த பொருள் தேவை. ஸோ அதான் இந்த பொருள் ஆர்டர் பண்ணேன். அப்படி என்னதான் ப்ரோ பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ பேக்ரவுண்டில் காமிச்சிருப்பேன். ஸோ செல்ஃபி ஸ்டிக்கு தான். செல்ஃபி ஸ்டிக்குக்கும் சேனல் அப்டேட் பண்ணுறதுக்கு என்ன ப்ரோ சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய சம்மந்தம் இருக்குங்க. ஸோ அதை வந்து வர வர சொல்கிறேன். நம்ம ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கிடைச்ச வண்டியில ஏறி நினைச்ச இடத்துக்கு போக முடியாதுங்க. நமக்கான ட்ரெயின் வரணும்னா நாம கொஞ்ச நேரம் பிளாட்ஃபார்ம்ல நின்று தான் ஆகணும்.
தட்டிடலாமா? பட்டைய கிளப்பலாம்.
ஸோ இதான் நண்பா நம்ம ஆர்டர் போட்ட செல்ஃபி ஸ்டிக்கு. ஸோ இதை பார்த்தோன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ அண்ட் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம பேசுகிறதுக்கும் வீடியோவில் பார்க்குற வாய்க்கும் பார்த்தோன்னா நிறைய மேட்சே ஆகாது. ஏன்னா நான் அதில் வாய்ஸ் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிளியராக கேட்கல. ஸோ அதனால் நான் வந்து தனியாக வாய்ஸ் ஜம்ப் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ பேக்ரவுண்டில் போடுற வீடியோவோட வாய்ஸ்க்கும் வாய்க்கும் என் வாய்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதை சரி பண்ண பார்க்குறேன். ஸோ ஓகே நண்பா, வாங்க வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ தம்மா துண்டு மைக்கு மாதிரி தான் இருக்குது. ஸோ தம்மா துண்டு அங்கர் தான்டா அவ்வளோ பெரிய போட்டே நிப்பாட்டுது. ஸோ அந்த மாதிரி தாங்க. ஃபஸ்ட்டு உள்ளே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தம்மா துண்டு தான் இருந்தது. ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண தான் பார்த்தீங்கன்னா பெருசாச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் திருகிறது, மாட்டுறது, லைட்டு அது இதுன்னு இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னென்ன புரியல. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒன்றாத்தையும் பார்த்தீங்கன்னா நோண்டி பார்க்கும்போது தெரிஞ்சுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க சைஸ் வரும். ஓகே, ஸோ என்ன ப்ரோ தம்மா துண்டு தான் இருக்குது அப்படின்னு இதை வச்சு என்ன ப்ரோ விளாக் எதுவும் போட போகிறீங்களான்னு கேட்டிங்கன்னா, ஸோ கைஸ் நம்ம வந்து அந்த அதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டோம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங் பர்பஸ்க்காண்டி தான் பார்த்தீங்கன்னா வாங்கினேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் எதுக்கு வாங்கணும்னு. ஸோ திருக்கி திருக்கி பார்த்தேன், லைட்லாம் இருந்துச்சு. ஸோ ஃபோனையும் மாட்டி பார்த்தேன், பர்ஃபெக்டாக பார்த்தேன்னா செட் ஆச்சு. அண்ட் இன்னொரு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செல்ஃபி ஸ்டிக்கில் இருந்தது. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி this video sponsored by பார்த்தீங்கன்னா நம்ம எடிட்டர் தான்.
நீங்க கண்டென்ட் கிரியேட்டரா, எடிட்டர் இல்லாம கஷ்டப்படுறீங்களா? நான் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேமிங் தம்ப்நெயில்ஸ் வீடியோஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி தந்துட்டு வரோம். சீப்புன்னு சொன்னதுனால எடிட் நல்லா இருக்கான்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்களும் என்கிட்ட வந்து எல்லா ஒர்க்கையும் கொடுப்பீங்க. ஓகே, இது உங்களோட கண்டென்ட் கிரியேட்டர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்டு மறக்காம நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.
ஸோ இது வந்து நம்ம எடிட்டர் தான். நமக்கு வந்து முதல்லேருந்து இப்போ வரைக்கும் நமக்கு ஃப்ரீயாகவே தமிழில் எடிட் பண்ணி ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டுருந்தாரு. ஸோ 30 ரூபா 40 ரூபாலேருந்து தமிழில் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து கமெண்ட் செக்ஷனோட டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. சரி ஓகே ப்ரோ, அது என்ன ப்ரோ ஆப்ஷன் ஏதோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ இந்த ஒரு ப்ளூடூத் ஆப்ஷன் தாங்க. ஸோ இதை பற்றினா நீங்கள் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்கள் மொபைலோட கனெக்ட் பண்ணிட்டாலே போதும். ஸோ இது வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் எடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம ப்ளூடூத்தை ஜஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணாலே போதுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிரும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ப்ளூடூத் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது வந்து சின்ன பட்டன் மாதிரி தான், நீங்கள் தனியாகவே பிடிங்கி எடுத்து நீங்கள் ஆன் பண்ணாலும் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியாகவே ப்ளூடூத் மூலியமாக. அண்ட் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வேறு மாதிரி ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். மொதல் உள்ள ஓல்டு ஸ்மைல் இப்போலாம் கிடையாது அப்புறம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க. ஸோ கைஸ், இனி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரீ ஃபயர் ஆடுற எந்த யூடியூபர்ஸ்க்குமே ஷார்ட்ஸ் வந்து நம்ம ஓன் கண்டென்ட் போட்டால் சுத்தமாக போகிறதில்ல. ஸோ அதனால தான் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வேறு பக்கம் போயிட்டேன். ஸோ இனி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் இதே மாதிரி வீடியோ அண்ட் கேமிங் வீடியோ நம்ம அதுக்குன்னு ஓல்டு ஸ்மைல் வர மாட்டானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதை வந்து நான் லாங் வீடியோ போடுறேன். ஷார்ட்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம லாங்காக மாற்றிக்கிறோம். ஸோ ஷார்ட்ஸ் கட்ட பக்கம் நீங்கள் வந்து பிடிக்கிறவங்க பாருங்கள், பிடிக்காட்டி விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ஓல்டு ஸ்மைல் எப்பயுமே இந்த வீடியோவில் இருப்பான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து லைட் எரியுமா, ஸோ இந்த லைட் எரியறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன சார்ஜர் அடாப்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் சார்ஜ் பண்ணி லைட் போட்டுக்கலாம். ஸோ அதுக்கு அதிலே சின்ன லைட்டு தாங்க, ரொம்ப வெளிச்சம்லாம் இல்லை. ஸோ இதோட ரேட் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 370 ஆச்சு.